கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. குட்டிக்கதை இதோ. வெற்றியாளன் சீடனும் விவேக குருவும். அரசனின் அவையில் பல விருதுகளை வென்ற சீலன் என்ற இளைஞன் இருந்தான். அனைத்து நூல்களிலும் தேர்ச்சி பெற்றதால் என்னை மிஞ்ச எவருமில்லை, நான் இனி என் குருவை வணங்க மாட்டேன் என்று ஆணவம் கொண்டான். அவனுடைய குரு உண்மையான அறிவின் வடிவமாய் ஒரு சிறிய குடிசையில் அமைதியாக அமர்ந்திருந்தார். சீலன் குருவின் முன்னால் பணிந்து நிற்க மறுத்து தான் பெற்ற பட்டயங்களை காட்டினான். குரு சிரித்தபடியே, நீ படித்தாயே, ஆனால் உனக்குள்ளிருக்கும் ஆணவத்தை அழிக்க கற்றவில்லையே. உன் அறிவின் பயன் என்ன? அடக்கமில்லாவிட்டால் உன் கல்வி வீண் என்று கூறி அமைதியானார்.